Laa Laa T V.
Hi Sana, இங்க நீ என்ன பண்ற?
ஹாய் கிரிஷ், நான் சைக்கிள் ஓட்ட வந்தேன்டா.
ஏய் சூப்பர், நானும் சைக்கிள் தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஓகேடா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டலாம்.
சரி.
ஆமா, இன்னைக்கு ஹோம்ஒர்க்லாம் நீ முடிச்சிட்டியா?
ஆ, நான் நேற்று நைட்டே முடிச்சிட்டேன்.
சூப்பர்டா நீ.
ஆமாம், நான் பிரில்லியன்ட்டுன்னு எங்கள் டீச்சர் கூட சொல்லுவாங்க.
சரி சரி, ஓகே. நாளைக்கு நமக்கு சண்டே லீவ் இல்லை, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாமா?
ஆ, கண்டிப்பாக போகலாமே.
எங்கே போகலாம்?
ஏய், காற்றடிக்கிற மாதிரி இல்லை ரொம்ப.
ஆமாடா, ஒருவேளை மழை வருமோ?
ஏய் வந்துச்சு Sana மழையே.
ஐயோ, என்னடா நம்ம நனையிறோம். வாடா சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்.
அப்பா வந்து திட்ட போறாரு பாரு.
அம்மாவும் தான் திட்டுவாங்க.
ஏய்
பசங்களா, என்ன பண்ணுறீங்க? மழை பெய்யும் தெரியுதுல்ல, இன்னும் ஏன் வீட்டுக்கு வராமல் இருக்கீங்க?
டேய் கிரிஷ், உள்ள வா. Sana உன்னையும் தான், உள்ள வா.
அம்மா சரிம்மா, உள்ள வரதாம்மா சொல்லிட்டு இருந்தோம், அதுக்குள்ள மழையே வந்துச்சும்மா.
நான் வந்துட்டோம், வாங்கம்மா உள்ள போலாம்.
சரி.
அப்பா அப்பா நாளைக்கு சண்டே, நம்ம எல்லாருக்குமே லீவ் இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாச்சும் போகலாமாப்பா? எங்களை கூட்டு போப்பா எங்கேயாச்சும்.
எங்கம்மா கூப்பிட்டு போக சொல்கிற?
அப்பா நீங்களே சொல்லுங்கப்பா, எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம்ப்பா ஜாலியா.
சினிமா போகலாம், பீச்சுக்கு போகலாம், இல்லைனா மாலுக்கு போகலாம். இதில் எங்கே உங்களுக்கு போகணுன்னு இருக்குது?
அப்பா அப்பா பீச் போகலாம்ப்பா. பீச் போனால் நாங்கள் எல்லாரும் தண்ணியில் விளையாடுவோம்ப்பா ஜாலியா.
சரி ஓகேம்மா, பீச்சுக்கே கூப்பிட்டு போகிறேன்.
டேய் கிரிஷ், நீ என்ன சொல்ற?
ஏய், நான் இதெல்லாம் சொன்னா அப்பா என்னை பிடிச்சி திட்டுவாரு. நீ
The next day.
டேய் கிரிஷ், இந்த பக்கம் வரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேடிக்கை பார்க்கலாம் வெளியே.
ஓகே Sana, நான் வரேன்.
வாடா, நம்ம ஏதாச்சும் இருக்கான்னு வெளியே பார்க்கலாம்.
ஓகே Sana.
பசங்களா, கையெல்லாம் வெளியே நீட்டாதீங்க, உள்ள விடுங்க.
ஏய் ஏய் Sana Sana, இங்க பாத்தியா யானை இருக்கு.
ஏ ஆமாடா, சூப்பர்டா. ப பசங்களா வாங்க, பீச் வரப்போகுது, இறங்கலாம்.
ஏய் சூ சரி சரிம்மா. அம்மா பீச் வந்துடுச்சுமா. ஏய் Sana, இந்த பீச் பாத்தியா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
ஏ கிரிஷ், சீக்கிரமா நம்ம ஜாலியாக ஓடி போய் அந்த தண்ணியில் அப்படியே குதிக்கலாம், ஜாலியாக இருக்கும் சில்லுன்னு.
பசங்களா, பீச் பொறுத்த வரையும் பார்த்து விளையாடுங்க, இழுத்துட்டு போயிடுவாங்களா, சரிங்களா?
ஓகேப்பா.
அப்பா அப்பா என்ன இந்த ஷிப்பில் கூட்டு போப்பா ப்ளீஸ்ப்பா.
டேய் கிரிஷ், ஷிப்லலாம் போகக்கூடாது, மாட்டிப்ப, தண்ணியில் முழுகிரும் அது. ஷிப்லலாம் போகக்கூடாது கிரிஷ்.
இல்லை இல்லைம்மா, நான் விளையாடுவேம்மா. ஏய் பாத்தியா Sana, நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு ஷிப்பில் வந்துட்டேன் பாத்தியா?
ஏய் கிரிஷ், பத்திரமா ஜாக்கிரதையா இருடா, தண்ணியில இருக்க விழுந்துட போற.
Sana, இந்த ஷிப்பு சூப்பராக இருக்கு, நீ இன்னும் பட்டம் விட்டுட்டே இரு.
ஏய் பரவாயில்ல போடா.
பசங்களா, நேரம் ஆயிடுச்சுல்ல, வாங்க சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல.
கிரிஷ் வா போலாம்.
சரிம்மா, அது வந்துட்டேம்மா.
ஓகேம்மா, நம்ம வீட்டுக்கு போய் தூங்கலாம்.
பசங்களா, எல்லாரும் அமைதியாக தூங்குங்க சரிங்களா? வீட்டுக்கு போனதும் எழுப்புறேன் அப்பா.
ஓகேப்பா, எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்குப்பா பீச்ல விளையாடினது.
தூங்கு தூங்குமா, நான் வீட்டுக்கிட்ட வந்து எழுப்பி விட்றேன். ஓகே.
ஓகேப்பா.
பசங்களா, வீடு வரப்போகுது, எல்லாரும் ஏஞ்சிருங்க பார்ப்போம்.
Krish, Sana எழுந்திருங்க, வீடு வந்துருச்சு, தூங்கலாம்.
எரிஞ்சிட்டம்மா, வீடு வந்துச்சாம்மா.
ஐ ஜாலி, வீட்டுக்கு போலாம்.
Good bye.
பாய்.